அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும். ஆன்மீக சிவ சொந்தங்களே, இரண்டாயிரத்தி இருபத்தைந்து ரத சப்தமி, பாவங்கள் போக்கும் குளியல் மற்றும் வழிபாடு. ரொம்ப அற்புதமான ஒரு நாள். வேலை பளுவின் காரணமாக இந்த ஆடியோ சற்று தாமதமாக பதிவிடுகின்றேன். எனவே இந்த ஆடியோவை கேட்டுவிட்டு ஒரு அன்பு வேண்டுகோள், உங்களுக்கு தெரிஞ்ச அத்தனை பேருக்கும் இந்த ஆடியோவை பகிர்ந்துக்க வேணும்னு அன்போடு கேட்டுக்கிறேன். ஏன்னா மனிதனுடைய வாழ்க்கையில் அறிந்து செய்யும் பாவங்களை விட அறியாமல் செய்யும் பாவங்களால் துன்பப்படுறவங்க பல பேர். இந்த பாவ கணக்குகள் சேர சேர உங்களது அடுத்த தலைமுறையும் அதனுடைய பாதிப்பை சந்திக்கும். பாவங்களை போக்கும் அற்புதமான குளியல் மற்றும் வழிபாடு ரொம்ப எளிமையான முறை. அனைவரும் இதை செய்யணும் அப்படிங்கிறதுக்காக தான் மற்றவங்களுக்கும் பகிர்ந்துக்க சொல்கிறேன். உங்கள் நண்பர்கள், சொந்தங்கள், பந்தங்கள், உற்றார் உறவினர் என அத்தனை பேருக்கும், அக்கம் பக்கம் வீட்டுக்காரங்க அத்தனை பேருக்கும் இந்த ஆடியோவை பகிர்ந்துக்கோங்க. ஒரு தகவல், மகா சிவராத்திரி நீங்கள் இந்த ஒரு ராத்திரியை தவற விட்டுறாதீங்க. என்னுடைய அனுபவத்தில் சொல்கிறேன். நான் இந்த அளவுக்கு ஆன்மீகத்தில் ஒரு இடத்துல இருக்கேன், நன்றாக இருக்கேன் என்றால் அதற்கு காரணம் இந்த மகா சிவராத்திரி. இந்த மகா சிவராத்திரி நள்ளிரவு சரியாக பன்னிரெண்டு மணிக்கு ருத்ர ஹோமம் நமது அறக்கட்டளை சார்பாக நடக்குது. அந்த ஹோமத்தில் உங்கள் குடும்பத்தின் சார்பாக ஒரு பிரார்த்தனையை சிவனிடத்தில் சேர்க்க போகின்றேன். மகா சிவராத்திரி வாட்ஸ்அப் குழுவில் இணையும் அத்தனை குடும்பத்திற்காகவும். இந்த மகா சிவராத்திரி வாட்ஸ்அப் குழு ஒவ்வொரு ஆண்டும் நம்ம தொடங்குறது தான். நீங்கள் வீட்டில் இருந்தபடியே தொடர்ந்து பதிமூணு மணி நேரம் சிவனை பற்றியே நீங்கள் சிந்திப்பதற்காக இந்த குழுவை நாங்கள் தொடங்குகிறோம். நான்கு ஜாம பூஜைகள் மிக எளிமையாக எப்படி செய்யணும், நான்கு சிவ மந்திரங்கள், அதனுடைய மகிமைகள், இப்படி பல விஷயங்களை தரப்போகிறோம் இந்த வாட்ஸ்அப் குழு மூலமாக. விளக்கம் தெரிந்து கொள்ள என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு ஹாய்னு ஒரு மெசேஜ் பண்ணுங்கள், அல்லது வணக்கம்னு ஒரு மெசேஜ் பண்ணுங்கள். முழு விளக்கத்தை தருகின்றேன். ரத சப்தமி இந்த ஆண்டு எப்போ வருது? நான்கு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து நாளை. நாளை காலை சூரிய உதயத்துக்கு முன்பாக நான் சொல்லும்படி குளியுங்கள். இன்றே வெள்ளருக்கு இலைகள், உங்கள் வீட்டில் எத்தனை பேர் இருக்காங்களோ ஒவ்வொருத்தருக்கும் ஒன்பது இலை அல்லது ஏழு இலை வெள்ளருக்கு இலையை சேகரித்து வச்சிருங்க. நாளை சூரிய உதயத்துக்கு முன்பாக ஆண்கள் குளிக்கும் போது அந்த வெள்ளருக்கு இலைகளை ஒன்றை மீது ஒன்றாக வைத்து அதற்கு மேலே கொஞ்சம் விபூதி வைத்து உங்கள் தலையில வைத்து குளிச்சிருங்க, கிழக்கு திசை நோக்கி. பெண்கள் குளிக்கும் பொழுது அதற்கு மேலே வெள்ளருக்கு இலை மேலே கொஞ்சம் மஞ்சள் வைத்து குளியுங்கள். இவ்வளவுதான் பாவங்கள் போக்கும் ரத சப்தமி குளியல். ரொம்ப எளிமையாக சொல்லியிருக்கேன். வெள்ளருக்கு இலைகளை தலையில் வைத்து குளிக்க வேண்டும் சூரிய உதயத்துக்கு முன்பாக. இந்த குளியலை முடிச்சுட்டு உங்கள் அன்றாட பணிகளை நீங்கள் சரியாக செய்யலாம். சூரிய பகவான் வந்த பிறகு உங்க வீட்டுக்குள்ள அந்த சூரியனுடைய வெளிச்சம் எங்க படுதோ அந்த இடத்துல ஒரு சிறிய கோலம் இடுங்க. அந்த கோலத்தின் மீது ஒரு சிறிய தாம்பூலத்தட்டு வைத்து அதில் கொஞ்சம் வெள்ளருக்கு இலையை வைத்து அதற்கு மேலே சூரிய பகவானுக்கு உங்கள் வீட்டில் என்ன நெய்வேத்தியம் வைக்க போகிறீங்களோ, சக்கரை பொங்கல் வைக்கலாம், பால் வைக்கலாம், அல்லது எதன் இனிப்புகள் வைக்கலாம், அல்லது பழங்கள் வைக்கலாம், என்ன வைக்க முடியுமோ அந்த வெள்ளருக்கு இலைக்கு மேலே நெய்வேத்தியம் வைத்து தீபம் ஏற்றி கண்களை மூடி ஓம் ஆதித்யாய நமக, ஓம் ஆதித்யாய நமக, ஓம் ஆதித்யாய நமக அப்படின்னு இருபத்தி ஏழு முறை சொல்லி சூரிய பகவானுக்கு வழிபாடு செய்யுங்கள். இவ்வளவுதான். ரொம்ப எளிமையாக சொல்லியிருக்கேன். இதில் எந்த சிரமமும் உங்களுக்கு இருக்காது. வெள்ளருக்கு இலையை மட்டும் நீங்கள் சேகரித்து வைக்கணும். உங்கள் வீட்டில் எத்தனை பேர் இருக்காங்களோ ஒவ்வொருத்தருக்கும் ஏழு அல்லது ஒன்பது கணக்கில் வெள்ளருக்கு இலைகளை சேகரித்து வச்சுக்கோங்க. இன்று இரவுக்குள்ளே சேகரித்து வச்சுட்டு நாளை ரத சப்தமி குளியலை சிறப்பாக பண்ணுங்க. அதன் பிறகு அந்த வெள்ளருக்கு இலைகளை அப்புறப்படுத்திடுங்க. அதே மாதிரி எந்த நேரத்தில் வேணால் நீங்கள் வழிபாடு பண்ணுங்கள். ராகு கால யமகண்ட நேரம் தவிர எந்த நேரம் வேணால் வழிபாடு பண்ணுங்கள். சூரிய பகவான் வீட்டுக்குள்ளே எங்கே விழுறாரோ அந்த இடத்துல கோலமிட்டு ஒரு சிறிய தாம்பூலம், அதுக்கு மேலே வெள்ளருக்கு இலை வைத்து நெய்வேத்தியம் வைத்து சூரிய பகவானுக்கு வழிபாடு செய்யுங்கள். இந்த ஆடியோவை உங்களுக்கு தெரிஞ்ச அத்தனை பேருக்கும் பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். ரதசப்தமி நாளில் அன்னதானம் செய்தால் உங்கள் பாவங்கள் குறையும். முடிந்தால் அன்னதானம் செய்யுங்கள், அல்லது நமது ஆனந்த ஒளி அன்ன சேவா குழுவுக்கு உங்களால் முடிந்த பங்களிப்பை தந்து உதவுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கின்றேன். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.